கொச்சியில் இன்றைக்கி மார்னிங் வந்து ஃபிஷ் மார்க்கெட் போயிருந்தோம். இந்த வாரத்துக்கான ஃபிஷ் வாங்குறதுக்காக. பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே வெரைட்டியில் தான் இந்த வாரம் வந்து மீனெல்லாம் இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு ஒரே வெரைட்டி தான் வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் மீனெல்லாம் பெருசாக இல்லை. பார்த்திங்கன்னா ஆனால் நல்லா தான் இருந்தது. இங்கே வந்துட்டு பெருசாக பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஏலத்துக்கு தான் விடுவாங்க. கூறு கூறாக வச்சு ஏலத்துக்கு அப்படி கொடுத்துருவாங்க. இத்தனை பீஸு இத்தனை ரூபா அப்படிங்கிறது ரேரு தான். நாங்கள் இந்த வாரத்துக்கான ஃபிஷ் வாங்கியிருந்தோம். என்ன வாங்கினோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த பார்த்தீங்களா, அந்த சைடு தான் ஃபுல்லாக ஏலத்துக்கு போகும். ப்ரானெல்லாம் இருந்தது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மீட்டு தான். நிறைய பன்னி இறைச்சி கடை தான் இருந்தது. இங்கே எனக்கு தெரிஞ்சு இங்கே நிறைய பேர் மலை பன்னி இறைச்சி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. அப்புறம் மீட்டெல்லாம் இருந்தது. அப்புறம் நாங்கள் ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த மீன் பார்த்திங்கன்னா இது வந்து வெலை மீன் அப்படின்னு சொன்னாங்க. வெலை மீன் வந்து இது வந்துட்டு எவ்வளோ ஆச்சு அப்படின்னா, இது வந்து கிலோ வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஆச்சு இந்த வெலை மீன். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பார்த்தீங்களா, இதுதான் இந்த மீன் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு வெரைட்டி மீன் வாங்கியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சின்ன பாறை, மேலே இருக்கிறது சின்ன பாறை. இது வந்துட்டு எவ்வளோ ஆச்சு அப்படின்னா இந்த மீன் வந்துட்டு நூற்றி முப்பது ரூபாய் ஆச்சு. ஓரளவு நல்லா இருந்தது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீனெல்லாம். மூணு நாலு அஞ்சு மீன் கொடுத்தாங்க. அஞ்சு ஆறு மீன் ஆறு மீன் வந்து நூற்றி முப்பது ரூபாய் ஆச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து பேர் வந்து பிளாக் ஸ்னாப்பர் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சு இது. இதெல்லாம் தான் இந்த வீக்குக்காக நாங்கள் வாங்கி வச்சுருந்த மீன். இது எல்லாத்தையுமே நான் பிரித்து வச்சுட்டேன். இதை தான் அந்த வீக் ஃபுல்லாக நாங்கள் வந்து பிரித்து வச்சு சாப்பிட போகிறோம். நல்லா இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் அதே மாதிரி ஃபிஷ் வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நிறைய போடுறேன். நீ நீங்கள் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து வீட்டில் வச்சாலே வந்துட்டு நாங்கள் வந்து ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் வைப்போம். அதுதான் இது மரவள்ளி கிழங்கு. மீன் வச்சாலே இது கட்டாயம் வீட்டில் வச்சுருவோம். இது கன்னியாகுமரி ஸ்டைலு, நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கு கூட வந்துட்டு அன்னாச்சி பழம் கிடச்சிது. இந்த மூணு கிழங்கும் இந்த அன்னாச்சி பழமும் சேர்த்து நூற்றி முப்பது ரூபாய் ஆச்சு. இதுதான் இன்றைக்கி வந்துட்டு இந்த கிழங்க தான் இன்றைக்கி சமைச்சி சோறு கூட வச்சு சாப்பிட போகிறோம் மீன் எல்லாம் வச்சு. லூலு மாலில் வந்துட்டு ஃபிஷ் ஃபெஸ்டிவல் நடந்தது. அதையும் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தேன்.